Hello friends, welcome to my cooking channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சர்க்கரைவள்ளிக்கிழங்கு போண்டா. சர்க்கரைவள்ளிக்கிழங்கு நம்ம வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அது அவங்களுக்கு பிடிக்காது. அதுவே நீங்கள் இந்த மாதிரி போண்டாவாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவு சர்க்கரைவள்ளிக்கிழங்கு வேக வச்சு தோலை உரித்து மசித்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் மெல்லிசாக நறுக்கியது. சாப்பர் இருந்தால் சாப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலை சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப, அதாவது ஒரு டேபிள் டீஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். அடுத்து அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், பஜ்ஜி மாவு அல்லது கடலை மாவு. இன்றைக்கி நான் வந்து பஜ்ஜி மாவு யூஸ் பண்ணுறேன். கடலை மாவு இருந்தால் கடலை மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது நம்ம பஜ்ஜி மாவு நான் யூஸ் பண்ணுறனால இன்றைக்கி தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். ஏன்னா பஜ்ஜி மாவுலேயே கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் நம்ம பொரித்து பார்த்துட்டு காரம் பத்தலை அப்படின்னா மறுபடியும் கூட நம்ம காரம் சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாம் போட்டு நம்ம மசித்து எடுத்துக்கிறோம். தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா கிழங்குல ஈரப்பதம் இருக்குது. நல்லா மசித்து உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் எண்ணெய் நல்லா காய வச்சு, ரொம்ப காய வைக்காமல் ஒரு நார்மலான இதில் தீயில உருண்டையாக நீங்கள் உருட்டி வச்சுருக்கிற போண்டாவை எண்ணெயில் மிதமான தீயில பொரிச்சிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சர்க்கரைவள்ளி கிழங்கு ரொம்ப ஒரு உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. கிழங்கா நீங்கள் வேவிச்சு கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி சர்க்கரைவள்ளி கிழங்குல இன் கொஞ்சம் லைட்டாக இனிப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதுவே நீங்கள் இப்படி போண்டாவாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடியும் உங்ககிட்ட விரும்பி கேட்பாங்க செஞ்சு கொடுங்கன்னு. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும், ஆரோக்கியமான உணவும் கூட. இந்த மாதிரி எண்ணெயில் நீங்கள் பொரித்து எடுத்து நீங்கள் ஆ ஆறுனதுக்கப்புறம் பரிமாறுங்க. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டு. இது வந்து நமக்கு சீசன் டைமில் தான் சர்க்கரைவள்ளி கிழங்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் இதை மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்கள் குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்தது அப்படின்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்காக வெயிட் பண்ணுறேன். Thank you friends.